குடும்பத்தில் உள்ளவர்கள் யாருக்காக நாம் வாழ்வளிக்க துணிகின்றோம்? ஏதோ ஒரு பெண்ணிற்காக, அல்லது ஏதோ ஒரு பையனுக்காக, அல்லது ஏதோ ஒரு பொருளுக்காக, பணத்திற்காக, பட்டத்திற்காகத்தான் நாம் நம்முடைய உயிரையும் கொடுக்க துணிகின்றோம். அப்படி இருக்கின்ற போது நாம் எப்படி அவரோடு பயணிக்க முடியும்? இன்றைய முதல் வாசகத்திலே முதல் பேதுருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாவது அதிகாரம் பதினெட்டிலிருந்து நாம் படிக்கின்ற போது, குறிப்பாக இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டிலே படிக்கின்ற போது, முரட்டு குணம் உள்ளவர்களிடம் அவர் நன்மதிப்பை காட்டினார். கிறிஸ்து நமக்கு ஒரு முன்மாதிரியை காட்டியுள்ளார். பழிப்பவரை அவர் பழித்துரைக்கவில்லை, தீர்ப்பிடுகின்றவர்களை அவர் தீர்ப்பிடவில்லை. மாறாக நாம் அனைவரும் நீதி வாழ்வு வாழ்வதற்காக நம்முடைய பாவங்களை சுமந்து கல்வாரி மலையிலே நமக்காக ரத்தத்தை சிந்தினார். அவருடைய ரத்தத்தினால் நாம் குணமடைகிறோம் என்று நாம் அந்த வார்த்தையிலே படிக்கின்றோம். அப்பேற்பட்ட அன்புக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் தான் புனித பிரான்சிஸ் சேவியரும் தந்தை ஜேம்ஸ் தாமஸ் டிரோசியும். அதற்கு துணை நின்றவர்கள் யார் என்றால் அவருடைய பெற்றோர்கள். நிறைய பத்து நாள் நிறைய கேட்டிருப்பீங்க பிரான்சிஸ் சேவியரை பற்றி. ஆனால் அவருக்கு ஏன் அந்த பெயர் இடப்பட்டது என்றால், அவர் பிறந்தது ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு புனித வாரத்திலே செவ்வாய்க்கிழமை பிறக்கின்றார். என்ன பெயர் இடுவது என்ற ஒரு குழப்பம். பிரான்சிஸ் சலேசியரா அல்லது பிரான்சிஸ் அசிசியா என்ற ஒரு பெயர். ஏனென்றால் அவர் பிறந்த நாட்டில் சலேத் மாநகரில் சலேத்தாய் காட்சி கொடுத்த இடத்தில் இயற்கையோடு உறவாடி எல்லா மக்களையும் இறையன்பில் வளர செய்தவர்தான் புனித பிரான்சிஸ் சலேசியார். புனித பிரான்சிஸ் அசிசி இத்தாலியிலே பிறந்து இயற்கையில் இறைவனை காண்போம், மனிதர்களை மனிதராக மதிப்போம் என்ற ஒரு மாண்பை கற்றுக் கொடுத்தவர், ஒரு சபையை தொடங்கியவர். இந்த இருவரில் யாருடைய பெயரை இட வேண்டும் என்ற ஒரு குழப்பம். அப்பொழுது இறுதியாக அவர்கள் நிர்ணயித்தது பிரான்சிஸ் என்ற ஒரு பெயர் மட்டும்தான். சவேரியார் என்பது அவர் பிறந்து வாழ்ந்த அந்த கோட்டையினுடைய பெயர். பிற்காலத்தில் அதே அதுவே அவருடைய பெயராக நிலைப்பட்டுள்ளது. இன்று அந்த முதல் அன்புக்காக நான் எப்படி ஒரு குடும்பத்தின் தலைவனாக தலைவியாக வாழ்கின்றேன், என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி வளர்க்கின்றேன், அந்த முதல் அன்புக்காக நான் என்னையே அர்ப்பணிக்கின்றேனா? இந்த புனிதர்கள் அர்ப்பணித்தார்கள், அதற்காக தங்களுடைய வாழ்க்கையையும் கொடுக்க துணிந்தார்கள். நேற்றைய தினத்திலே நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தி அல்லது இன்றைய நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியில் படைப்புக்கெல்லாம் சென்று நற்செய்தி அறிவியுங்கள்.
நற்செய்தியை பறைசாற்றுங்கள்.
அதை முழுமையாக வாழ்ந்து காட்டியவர் யார் என்றால் புனித பிரான்சிஸ் சேவியர் தான். முப்பத்தி எட்டாயிரம் மைல் தூரம் இறைவனுடைய வார்த்தையை அறிவித்தார். இன்றும் போற்றப்படுகின்றார். அதனால் தான் அழியா உடல் வரம் பெற்றவராய் கோவாவிலே அவருடைய உடலானது நம்முடைய பார்வைக்காக வழி பட்டுள்ளது. அவர் மட்டுமல்ல, இருநூற்றி ஐம்பது ஆண்டுகள் கடந்து நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இல்லங்களும் நீங்கா நினைவாக குடிகொண்டுள்ளார் என்றால் தாமஸ் டிரோசி அவர் அழிக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டுள்ளார். இந்த சருகனி மண்ணிலே அவர் விதைக்கப்பட்டுள்ளார். அதனால் தான் அவருடைய பேரும் புகழும் இன்றளவும் நாம் போற்றப்படும் போற்றப்படுகின்றது, நாம் போற்றுகின்றோம். நம்முடைய ஊரினுடைய கோயில் கோபுரத்தை கட்டியவர் யார்? ஜேம்ஸ் டிரோசி. அந்த கோபுரத்தினுடைய உயரம் யாருக்காவது தெரியுமா? ஐம்பத்தி மூன்று அடி. காரணம் ஜெபமாலை. இன்று நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு பெயரை இடுகின்ற போது, என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்வியை கற்பிக்கின்ற போதும், என்னுடைய பிள்ளைகளுக்கு கல்லூரியை தேடுகின்ற போதும் நான் எப்படிப்பட்டவனாய் எப்படிப்பட்டவளாய் வாழ்கின்றேன். சாதாரண ஒரு கோபுரத்திலே இறைவனோடு இணைந்திருக்க வேண்டும், என்னுடைய மக்கள் பார்க்கின்றவர்கள் அந்த இறைவனுடைய அருளை காண வேண்டும் என்பதற்காக ஐம்பத்து மூன்று மணி ஜெபமாலையை போல் ஐம்பத்து மூன்று மணி அந்த ஜெபமாலையை குறிப்பதற்காக ஐம்பத்து மூன்று அடியிலே கோபுரத்தை எழுப்புகின்றார். இன்று நான் யாருக்காக எதற்காக என்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? இரண்டாவது, கொடியேற்ற தினத்திலே முன்னுரையில் வாசிக்கப்பட்ட போது ஒரு வார்த்தை வாசித்தார்கள். அல்லது டிரோசியை பற்றி முதல் வரியிலே ஒரு வார்த்தை வாசிக்கப்பட்டது. என்ன வார்த்தை? வரலாற்றிலே சருகனி என்ற ஒரு கிராமத்தை வரைந்தெடுத்து பித்தனாய் இறை பக்தனாய் திரிந்தவர். அப்படி திரிந்தவர்கள் தான் இந்த புனிதர்கள். நம்முடைய வார்த்தையில சொல்லணும்னா பைத்தியக்காரர்கள். கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தை பத்தாவது இறை வார்த்தை இவ்வாறாக கூறப்பட்டுள்ளது. நாங்கள் அனைவரும் கிறிஸ்துவுக்காக மடையர்கள், பைத்தியக்காரர்கள், நீங்களோ அறிவு மிக்கவர்கள் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் அனைவரும் நமக்காக பைத்தியக்காரர்களாய் பித்தனாய் மாறினார்கள். நம்முடைய ஊர்களிலும் அல்லது சமுதாயத்திலும் நாம் பார்க்கின்ற போது, சப்போஸ் நல்லா ஒருத்தன் படிச்சுட்டு இருக்கான், நல்லா ஒரு பெண்மணி அவள் படிச்சுட்டு இருக்கா, திடீர்னு சிஸ்டருக்கு போகணும் இல்ல ஃபாதருக்கு போகணும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம என்ன சொல்லுவோம்? இவனுக்கு ஏதாவது கிறுக்கு பிடிச்சிக்கிச்சா, பைத்தியம் பிடிச்சிக்கிச்சா கேட்போமா இல்லையா? சாதாரணமாக நம்முடைய ஊரில் நம்முடைய குடும்பத்தில் அப்படி பைத்தியம் பிடித்தவர்களாய் பித்தனாய் திரிந்ததனால் தான் இன்று நாம் வாழ்வு பெற்றுள்ளோம்.
ஆமென்.
ஆயிரத்தி ஐநூற்றி ஆறாம் ஆண்டு பிறந்து ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டிலே இந்தியா மண்ணை தொட்டவர் தன்னுடைய தாய் மண்ணிற்கு திரும்பவில்லை. பிரான்ஸ்.
வாழ்க்கை வரலாறு எல்லோருக்கும் தெரியும். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், அவர் இந்தியா தேசத்திற்கு வருவதற்கு முன்பாக வேறொருவர் செல்ல வேண்டும். அவருடைய பெயர் வருகின்றது. அப்பொழுது அவரிடத்தில் கூறிய வார்த்தை, இறுதியாக சென்று உன்னுடைய தாயை சந்தித்து விட்டு வா என்று கூறியவுடன் அவர் கூறிய வார்த்தை, நான் அது அது அவர் சொல்லல, அது லெபேசாமி சொன்னது. புனித பிரான்சிஸ் சேவியர் சொன்ன வார்த்தை. அதற்கு முன்பாக ஒரு வார்த்தை, நான் நற்செய்தி அறிவிக்க வேண்டும், அதற்காக நான் செல்கின்றேன். ஒருவேளை நான் திரும்பி வந்தால் அப்பொழுது என்னுடைய தாயை வந்து சந்திக்க நான் தயார். இப்பொழுது நான் நற்செய்தி அறிவிக்க கடமைப்பட்டுள்ளவன். நேற்றைய முதல் வாசகத்தில் ஐயோ எனக்கு கேடு, நற்செய்தி அறிவிக்காவிடில் இன்று கடவுள் எனக்கு வாழ்வளித்துள்ளார், என்னுடைய வாழ்க்கையால் நான் என்ன, என்ன செய்து கொண்டிருக்கின்றேன்? ஜேம்ஸ் தாமஸ் விலோஸ் தன்னுடைய சகோதரரான சல்வதோர் தே விலோஸ் என்ற ஒரு இயேசு சபை குருவானவருக்கு இவ்வாறாக எழுதுகின்றார். ஒரு போதகனுக்கு பசிக்கும் போது உணவு கிடைக்க வேண்டும், அதுவும் எனக்கு கிடைக்கவில்லை. இங்கோ இங்கு மீனும் முட்டையும் கிடைக்கவில்லை, சாதாரண நெல் சோறுதான் இருக்கின்றது. ஒரு மேலை நாட்டவரால் தாங்க முடியாத வெப்பம், அந்த வெப்பத்தினால் அதிகரிக்கும் தாகம், இவற்றை தவிர்க்க தண்ணீர் தவிர வேறு ஒன்றுமில்லை. திராட்சை ரசத்தை நான் அறியேன், ஆனால் அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது அது அசுத்தம் நிறைந்ததாக இருக்கின்றது. அதனால் என்னுடைய கண்களை மூடிக்கொண்டு நான் தண்ணீரை குடிக்கின்றேன் என்று. யாருக்காக, எதற்காக, ஏன் என்ற ஒரு கேள்வி அவர்கள் எப்பொழுதும் எழுப்பவில்லை. பித்தனாய் திரிந்தார்கள் நம்மை பக்தனாய் மாற்றுவதற்காக. பித்தனாய் திரிந்தார்கள் நம்மை பக்தனாய் மாற்றுவதற்காக. இன்று நான் வாழ்கின்ற இடத்தில் எப்படி நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன்? இயேசுவை கொன்றது யார்? இயேசுவை கொன்றது யார்? உங்களுக்கு தான் கேட்கிறேன், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் தானே? Praise the Lord. இயேசுவை கொன்றது யார்? யூதர்கள். யூதர்கள் ஒரே ஒரு முறைதான் இயேசுவை கொன்றார்கள். நாம் ஒவ்வொரு நாளும் அவரை கொல்கின்றோம். நம்முடைய வார்த்தையினால், வாழ்வினால், நம்முடைய பாவத்தினால், சாதியினால், மதத்தினால், இனத்தினால் நாம் அவரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எலும்பாக பிடுங்குகின்றோம். அவர்கள் பித்தனாய் திரிந்தார்கள் நம்மை பக்தனாய் மாற்றுவதற்காக. பக்தனாய் திரிய வேண்டிய நாம் பித்தனாய் மாறிக்கொண்டிருக்கின்றோம் உலகத்தின் பார்வையில். நம்முடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்ப்போம். எங்கோ பிறந்து எங்கோ வளர வேண்டிய அவர்கள் மர நிழலையே நிழலாய், வானத்தையே கூரையாய், தரையே தாய்மடியாய், கல்லும் மண்ணும் தாய்மடியாய் வைத்து உறங்கினார்கள். உறவுகளை இழந்து, உடன் பிறந்தவர்களை இழந்து, தாயையும் தமக்கு பாசமளித்த ஆசிரியர் பெருமக்களையும் இழந்து இங்கே நமக்காக பணியாற்றினார்கள். ஜேம்ஸ் டிலோஸ் எழுதுகின்ற வார்த்தையில் இவ்வாறாக குறிப்பிட்டுள்ளது. என்னவென்றால், ஊர் வேண்டாம் என்றேன், நாடு வேண்டாம் என்றேன், உற்றார் உறவினர் வேண்டாம் என்றேன், மறவ நாட்டிலே நான் புகுந்தேன் என்று பித்தனாய் திரிந்தார்கள். அதைத்தான் பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்க்கையிலும் அவர் ஒரு கையிலே சிலுவை, மற்றொரு கையிலே மணியை வைத்து அவர் அடித்துக் கொண்டு செல்கின்ற போது பலர் நினைத்தார்கள் இவன் பித்தன் என்று, பைத்தியக்காரன் என்று. இறை வார்த்தை கூறுகின்றது, நாம் அனைவரும் கிறிஸ்துவுக்காக பைத்தியக்காரர்கள். ஏனென்றால் எல்லோரையும் அறிவுள்ளவர்களாக ஆக்க வேண்டும் என்பதற்காக. அப்பேற்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தவர்தான் நான் எப்படி வாழப்போகின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே திருத்தூதர்களுடைய பெயர்களை நாம் படிக்கிறோம். இறுதியாக குறிப்பிட்டுள்ள வார்த்தை என்ன வார்த்தை? யூதாஸ் காரியோத்து இயேசுவை காட்டிக் கொடுத்தான். இந்த புனிதர்கள் பித்தனாய் திரிந்தார்கள் இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்காக அல்ல, இயேசுனுடைய பெயரை அறிவிப்பதற்காக. இன்று நான் கிறிஸ்துவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இயேசுவை காட்டிக் கொடுப்பதற்கா அல்லது இயேசுவை போல நானும் வாழ்வதற்கா, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுவதற்காக? சிந்திப்போம். இறுதியாக புனித பிரான்சிஸ் சவேரியார் எழுதுகின்ற ஒவ்வொரு மடலிலும் அவர் குறிப்பிட்டுள்ள வார்த்தை, நேற்றைய தினத்தில் நாம் கேட்டோம், என்னுடைய கைகள் சோர்ந்து போகின்றன, பலருக்கு திருமுழுக்கு அளிக்க வேண்டும் என்று. அதே கடிதத்தில் அவர் எழுதுகின்ற வார்த்தை என்னவென்றால், நான் ஒன்றே ஒன்றிற்காக இறைவனை நன்றி கூறுகின்றேன், எல்லா நேரத்திலும் அந்த ஒன்றிற்காக நான் இறைவனை போற்றி புகழ்கின்றேன். என்னவா இருக்காது? எதற்காக அவர் நன்றி சொல்லியிருப்பார்? எதற்காக அவர் நன்றி சொல்லியிருப்பார் சொல்ல முடியுமா? அவர் இவ்வாறாக சொல்கின்றார். புனித லொயோலா இக்னேசியாருக்கு எழுதுகின்ற போது, நான் ஒன்றே ஒன்றிற்காக இறைவனை எல்லா நேரத்திலும் நான் புகழ்கின்றேன் அல்லது நன்றி கூறுகின்றேன். என்னவென்றால், நற்செய்தி அறிவிக்க வேண்டிய திறமைகள் என்னென்ன இருக்க வேண்டுமோ அவைகளுள் ஒன்று கூட என்னிடத்தில் இல்லை, அதனால் நான் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். நற்செய்தி அறிவிக்க வேண்டிய திறமைகள் என்னென்ன இருக்க வேண்டுமோ அவைகளில் ஒன்று கூட எனக்கு இல்லை, அதனால் நான் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். மொழி தெரிய வேண்டும், மொழி தெரியாது. பண்பாடு தெரிய வேண்டும், பண்பாடு தெரியாது. யாரிடத்தில் செல்கிறோம் என்பது தெரிய வேண்டும், தெரியாது. பண்பாடு, கலாச்சாரம், இனம் என எதுவும் தெரியாத வந்தார். ஆனால் அந்த கடிதத்திலே இறுதியாக அவர் கூறுகின்றார், இந்த திறமைகள் ஒன்று கூட எனக்கு இல்லை, ஆனால் இவையெல்லாம் கடவுளை சார்ந்தே வாழ வேண்டும் என்ற நிலைக்கு என்னை தள்ளுகின்றது, அதற்காக நான் நன்றி கூறுகின்றேன். இன்று நான் யாரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுடைய அடிச்சுவடுகளில் நாம் வாழ வேண்டும் என்றால் அந்த முதல் அன்புக்காக நம்முடைய உயிரையும் அளிக்க நாம் துணிய வேண்டும். உலகத்தின் பொருளையும் உலகத்தின் பதவிகளையும் பட்டங்களையும் பெறுவதற்கு பித்தனாய் திரிவதை விட ஆண்டவருக்காய் நாம் பித்தனாய் மாற வேண்டும். இறுதியாக அவரையே நாம் சார்ந்து வாழ வேண்டும். அப்படி வாழ்கின்ற போதுதான் நேற்றும் இன்று நாம் கொண்டாடுகின்ற திருவிழாவானது கடந்த ஓராண்டு முழுவதும் நாம் இறைவனுக்கு நாம் இறைவன் நமக்கு செய்தவற்றுக்கு நன்றி கூறுகின்றோம். அதே போல் அடுத்த ஆண்டு கூறுவோம். ஏனென்றால் ஒவ்வொரு திருவிழாவும் எப்படி தொடங்குகின்றது? கொடி ஏற்றத்துடன் தொடங்குகின்றது. ஏன் கொடி ஏற்றாங்க தெரியுமா?
நன்றியோடு நன்றி.
ஏன் கொடி ஏற்றாங்க தெரியுமா? ஒரு கட்சி கொடி எதற்காக? ஒரு நாட்டினுடைய கொடி எதற்காக? ஒரு நாட்டினுடைய கொடி உயர்த்தப்படுகின்ற போது அந்த நாட்டு மக்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்பதற்காக. ஒரு கட்சி கொடி ஏற்றப்படுகின்ற போது அந்த கட்சிக்குரியவர்கள் அங்கே இருக்கின்றார்கள் என்பதற்காக. நம்முடைய புனிதருடைய கொடி ஏற்றப்படுகின்ற போது அவருடைய பாதுகாவலில் இந்த மக்கள் வாழ்கின்றார்கள் என்று மக்கள் எல்லோரும் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான். ஆனால் அந்த கொடியிலே நாம் ஒன்றை கவனித்துக் கொள்ள வேண்டும், கற்றுக்கொள்ள வேண்டும். கொடி மரம் எப்படி இருக்கின்றது? கொடி மரம் எப்படி இருக்கின்றது?
உயரமாயிரு.
உயரம். இரண்டாவது, அது அதே இடத்தில் நிலையானதாக இருக்கின்றது. கொடி எப்படி இருக்கின்றது? கொடி அலைகழிக்கப்படுகின்றது.
பர
அந்த கொடியானவர் நாம் அனைவரும், கொடி மரமானவர் இறைமகன் இயேசு. அவர் நிலையானவர், நிரந்தரமானவர். நாம் அலைகழிக்கப்படுகின்றோம். கொடியானது கொடி மரத்திலே அந்த கயிற்றால் இணைக்கப்படுவதை போல நம்முடைய விசுவாசத்தினால் நாம் இணைக்கப்பட வேண்டும். இன்று நாம் கொடிகளை இறக்கி விடுவோம். இத்தோடு நம்முடைய விசுவாசத்தை இறக்கிவிடக்கூடாது. மாறாக நம்முடைய விசுவாசத்தை காத்துக்கொள்ள வேண்டும். அப்படி காத்துக்கொள்கின்ற போதுதான் நாம் கொண்டாடுகின்ற விழா நம்மை இறைவனுடைய பாதையில் அவரோடு ஜபத்தில் பயணிக்க செய்யும். இறுதியாக நம்முடைய ஊர்ல திருவிழான்னா என்ன செய்வோம்? பிள்ளைகள் வந்து என்ன கேட்பாங்க? அப்பா அம்மாட்ட காசு கேட்பாங்க. எதற்கு? ஏதோ வாங்குறதுக்காக. பரிசு. சாதாரண வார்த்தையில் உங்களுடைய பாதுகாவலர் அல்லது நமது மண்ணை உருவாக்கிய ஜேம்ஸ் வில்சனுடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற நீங்கள் இந்த மண்ணிலே அவர் வாழ்ந்த இந்த தாய் மண்ணிலே தன்னுடைய தலை சாய்த்தார். அவருடைய திருவிழாவை கொண்டாடுகின்ற உங்களுக்கு பரிசளிக்க சாமியார்கள் எங்கள்கிட்ட ஒன்றும் இல்லை. தரக்கூடாதீங்க சாமின்னு சொல்லாதீங்க. எங்களிடமும் ஒன்றுமில்லை. அதியமானாக இருந்தால் அவ்வைக்கு நெல்லிக்கனி கொடுத்தார் அல்லவா, அந்த நெல்லிக்கனியை கொடுத்திருப்போம். பாரியாக இருந்தால் பல்லாக்கு தேர் யானையை பரிசளித்திருப்போம். வல்வில் ஓரியாக இருந்தால் வானத்து நட்சத்திரங்களை எல்லாம் வளைத்து உங்களுடைய கால காலடியில் பரிசாய் கொடுத்திருப்போம். குமணனாக இருந்திருந்தால் எங்களுடைய தலைகளை எடுத்துக்கொண்டு பனிரெண்டாயிரம் பொற்காசுகளை உங்களுடைய திருவிழா வாழ்த்தாக எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறியிருப்போம். எங்களிடம் இருப்பதோ அந்த ஆண்டவரின் அருள் ஒன்றுதான், புனித பிரான்சிஸ் சேவியரின் பரி- பரிந்துரை ஒன்றுதான். அதையே வைத்து நீடோடி வாழ வாழ்த்துகின்றோம். ஆமென்.